பாபு பஜ்ரங்கி, அதாவதுங்க குஜராத்தில் நடந்த கலவரத்தில் அந்த முஸ்லீம் ஒரு கும்பலையே அப்படியே போய் நெருப்பு வச்சு கொளுத்துறான். ஒரு பெண்ணுடைய வயிற்றை கிழித்து அந்த சிசுவை எடுத்து வெளியில் எறிகிறான். அதை வந்து பெருமையாக சொல்கிறான். அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன், இந்த இவனை உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வரணுங்கிறதுக்காகவே நானும் ஒரு சங்கீதான் அப்படின்னு சொல்லி ஒரு கேமராவை மறைச்சி வச்சு நீ என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவன் சொல்கிறான், அத்தனை பேரையும் வெட்டி கொன்னேன், கொன்னுட்டு அவங்கள வந்து எரிக்க மாட்டாங்க, எல்லாரையும் புதைப்பாங்க, அதனாலேயே என்ன பண்ணேன், பெட்ரோலை ஊற்றி அத்தனை பேரையும் எரித்து சாம்பலாக்குனேன் அப்படிங்கிறான். அதை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நைட்டு போய் நிம்மதியாக போய் நான் தூங்கினேன், ராணா பிரதாப் சிங் மாதிரி நான் உணர்ந்துக்கிட்டேன், நான் நிம்மதியாக போய் நான் தூங்கினேன் அப்படிங்கிற இந்த கொடூரனை வந்து ஜெயிலில் ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தது. அதை வெளியில் எடுத்தாங்க. இன்றைக்கி வெளியில் பெயிலில் வந்து உலாவிக்கிட்டு இருக்கிறான். அவன் சொல்கிறதையும் அந்த வீடியோவையும் பாருங்கள்.
हमारी एफआईआर में लिखा गया है, एक को प्रेग्नेंट थी, उसको हमने चीर दिया था। हम इनको दिखाया कि क्या होता है, पिट क्या है, तो मजा आता है ना सब।
तलवार कैसा लगता है जब मुसलमान को मारते हैं तो कैसा लगता
उसको मार के आए, मार के आके घर पे सो गए। तब एक ही है कि गृह मंत्री को फोन किया भाई
है? जब चौहान को पाटेकांड जब हुआ तो कैसा लग रहा था आपको?
मतलब ऐसा हो रहा था कि आज कुछ राणा प्रताप और महाराणा प्रताप ने कुछ किया, उस टाइम बातें सुनते थे, आज कर दिया।
அதே போல் அடுத்து ஒரு மினிஸ்டர் மாயா கோட்னானி, அந்த பொம்பளை மேல் ஜாதி பொம்பளை, அவளும் கொண்டு போய் குரூப்பு குரூப்பாக கொண்டு போய் முஸ்லீம்களை கொண்டு இங்கே வாங்க, இங்கே ஆள் இருக்கிறாங்க, இங்கே வாங்கன்னு அழைச்சிட்டு போய் எல்லாரையும் க்ளோஸ் பண்ணவ. அவளுக்கும் ரெட்டை ஆயுள் தண்டனை, அவளுக்கும் அன்றைக்கி பெயில் கொடுத்து வெளியில் உலாவிக்கிட்டு இருக்கிறான். இது எல்லாம் நம் கண் முன்னாடி நடந்த உண்மைகள். அதை படமாக எடுத்ததுக்கு, எம்புரான்கிற ஒரு படத்தை தமிழ் மலையாளத்தில் பிருத்திவிராஜ் எடுத்ததுக்கு அவருக்கு பயங்கர கொலை மிரட்டல். அவர் மேலே வந்து அதாவது வருமான வரி ஏய்ப்புன்னு சொல்லிட்டு நேற்று ரைடு போயிருக்கிறானுங்க. ஆக அந்த படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போடுறானுங்க. இந்த படம் வெளியில் வந்துடக்கூடாது. அதாவது இது எப்படி நீங்கள் வந்து அலோவ் பண்ணலாம்? அப்புறம் ஏன் வந்து ரயில் எரிப்பு வந்து நீங்கள் ஏன் வெளியில் கொண்டு வரல? இதை எடுத்தாக்க அதையும் எல்லாம் காமிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய வாதம்.
முலாயம் சிங் யாதவ் நியமித்த அந்த அறிக்கை என்ன சொல்லுது? அந்த ரயிலில் வந்து வெளியிலேருந்து யாரும் நெருப்பு வைக்கல, உள்பக்கம் வந்து அதாவது என்ன சொல்கிறது, இவருங்க வந்து வடநாட்டு ஆட்கள்லாம் வந்து கேஸ் வச்சு உள்ளேயே கொண்டு போய் வச்சு சமைப்பானுங்க. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் பயணம் பண்ணுறப்போ உள்ளேயே வச்சு ரொட்டி கிட்டி எல்லாம் சுடுறது, குழம்பு வைக்கிறது எல்லாமே வந்து ரயில் உள்ளே நடத்துவானுங்க. அதில் வந்து கேஸு பிடிச்சி தான் அதில் ஃபயர் ஆகி பஸ்ட் ஆகிருந்தது. இதுதான் வந்து உண்மை. ஆனாலும் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அதை வச்சு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி முஸ்லீம்களை கருவறுத்தானுங்க. இந்த படத்தை வந்து தடை செய்யணுமா? உண்மையை தானே எடுத்து சொல்கிறாப்புல. இதே கற்பனையை கொண்டு வந்த காஷ்மீர் ஃபைலு, மற்றபடி இப்போ சாவான்னு சொல்லிட்டு அவுரங்கசீப் சம்மந்தப்பட்ட படம், இவையெல்லாம் வந்து கற்பனையை கலந்து எடுத்த படம். அதில் வந்து நின்றுக்கிட்டு அப்படியே கண்கள் கலங்கி போய், அதாவது சாம்பாஜி வந்து ரொம்பவும் யோக்கியர் மாதிரியும் அவுரங்கசீப் மட்டும்தான் பயங்கரமான விரோதி மாதிரியும் அந்த படம் சித்தரித்தாங்களே. அந்த சாம்பாஜி என்னென்னா வந்து அவுரங்கசீப்புக்கு செஞ்சாப்புல, அதை காமிச்சானுங்களா? காமிக்கல. அவருடைய மகன் அபூபக்கரோட சேர்ந்து அவுரங்கசீப்புக்கு எதிராகவே கலகத்தை உண்டு பண்ணார், அவுரங்கசீப்பை தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். அதை வந்து யாராவது எடுத்து சொன்னாங்களா? எடுத்து சொல்லலை. இப்படிப்பட்ட இடத்துல வந்து அவுரங்கசீப்பு இடத்துல யார் இருந்தாலும் அதை தானே செய்வாங்க. அதை வந்து பெரிய பிரபகண்டாப்படுத்தி முஸ்லீம்களுக்கு எதிராக அந்த கலவரத்தை உண்டு பண்ணி அதுவாக கலவரம் உண்டானது. ஆனால் இங்கே என்ன பண்ணுறானுங்க, சங்கிகள் போயிட்டு கேஸ் போடுறானுங்க, இந்த படம் வந்தாக்க கலவரம் வந்துடும். நீதிபதி கேட்குறாப்புல, படம் ரிலீஸ் ஆகி 4 நாள் 5 நாள் ஆச்சப்பா, எங்கே இன்னொரு இங்கேயும் கலவரம்லாம் ஒன்றும் வரலையே. மக்களுக்கு நல்லாவே தெரியுது, உண்மையை தானே எடுத்துருக்குறாங்க, படம் சக்க போடுது. அதில் பயந்துட்டானுங்க. உடனே போய் எல்லாத்தையும் கட் பண்ணணும். உடனே கட் பண்ணி எல்லாத்தையும் அந்த காட்சிகளெல்லாம் நீக்கிறாங்க. பாராளுமன்றத்திலே விவாதம் நடக்குது. ஜானு மிக சூப்பராக பேசினாப்புல சுரேஷ் கோபிக்கு நேரடியாகவே, இங்கே இருக்கிற இயேசுநாதரை காட்டி கொடுத்தாங்களே அந்த வெள்ளி காசு, 10 வெள்ளி காசு, 15 வெள்ளி காசு, அந்த அப்படிப்பட்ட யூதாஸ்களை இங்கே இருக்கக்கூடிய இந்த சபையில் நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த சபையும் பெற்றிருக்குது அப்படிங்கிறாப்புல. அருமையான அந்த வீடியோவை பாருங்கள்.
Left, right, left.
Left, right, left.
Please sit down.
Undisturbed. This is the truth. Please, please give me a little time. Please, sir.
ബൈബിളിൽ ഒരു കഥാപാത്രമുണ്ട് സാർ, 30 വെള്ളിക്കാശിന് യേശു ക്രിസ്തുവിനെ ഒറ്റിക്കൊടുത്തത്. അങ്ങനെയുള്ള കഥാപാത്രങ്ങളാണ് ചിലരിവിടെ ഇരിക്കുന്ന ആൾക്കാർ. കഴിഞ്ഞ ദിവസം കുരിശിന്റെ പേരിലും ക്രിസ്ത്യാനി എന്ന് പറഞ്ഞ ആൾക്കാരുണ്ട്.
അറബിക്കടലിൽ മുക്കുകയല്ല, ചവിട്ടി താഴ്ത്തിയിരിക്കും കേരളത്തിലെ ജനങ്ങൾ. അതിന് ഹിന്ദുവും ക്രിസ്ത്യാനിയും മുസ്ലിമും ഒന്നുമില്ല. ചവിട്ടി താഴ്ത്തിയിരിക്കും.
നിങ്ങൾ എമ്പുരാനിലെ മുന്നയാണ്, നിങ്ങൾ മുന്നയാണ്. ഈ മുന്നമാരെ തിരിച്ചറിയാനുള്ള കരുത്ത് മലയാളിക്കുണ്ട്. അതുകൊണ്ട് സാർ, ഞാൻ നിങ്ങളോട് അപേക്ഷ കൊടുക്കുക.
Let him complete.
Sir, they should have the guts to let these two films be screened again. Permitted to be screened. Then they can start yelling for Empuraan.
എന്തായിരുന്നു cinema sir? Empuraan cinema. Empuraan സിനിമയിലെ കഥാപാത്രമുണ്ട്. ആരാന്നറിയോ സാർ? മുന്ന. ആ മുന്നയെ ഇവിടെ കാണാം, ഇവിടെ കാണാം. ഈ BJP ബെഞ്ചുകളിൽ ഒരു മുന്നയെ കാണാം. ഈ മുന്നയെ തിരിച്ചറിയും മലയാളി, തിരിച്ചറിയും കേരളം, തിരിച്ചറിയും സർ. അതാണ് കേരളത്തിന്റെ ചരിത്രം. നിങ്ങളുടെ വിഷത്തെ ഞങ്ങൾ അവിടെ നിന്ന് മാറ്റി നിർത്തി. ഒരാൾ ജയിച്ചിട്ടുണ്ട്. ഞങ്ങൾ നേമത്തെ അക്കൗണ്ട് പൂട്ടിച്ച പോലെ വൈകാതെ തന്നെ ആ അക്കൗണ്ട് ഞങ്ങൾ പൂട്ടിക്കും. ഒരു തെറ്റുപറ്റി മലയാളിക്ക്.
I will not yield.
समाप्त करें।
I will not yield. Munambam. Munambam.
They talk that Waqf Board has so much of property. No, sir, Rijijuji, you don't know even the ABCD of Waqf. I'm telling you. Waqf Board is just a custodian. Stan സ്വാമിയെ മറക്കാൻ പറ്റുമോ സർ? പാർക്കിൻസൺസ് രോഗം വന്ന് ഒരു തുള്ളി വെള്ളം കഴിക്കാൻ കഴിയാതെ ഒരു സ്ട്രോയ്ക്ക് വേണ്ടി കരഞ്ഞ മനുഷ്യൻ. ആ മനുഷ്യനെ നിങ്ങൾ ജയിലിലിട്ട് ഗ്രഹാം സ്റ്റെയിൻസിനെ മറക്കാൻ പറ്റുമോ?
Miss, through you, sir.
दूंगा, please, but दूंगा. I will give you, please sit down first.
Through you, sir.
First sit down. First sit down.
Through you, sir.
Please sit down, I will give it.
Through you, sir, I will tell Mr. Brittas. ഇവര് അവിടെയുള്ള ഒരു പ്രധാനപ്പെട്ട പാർട്ടിയുടെ മത നേതാവ് പോയി എന്താ വാക്ക് കൊടുത്തത്?
Please sit down.
Does he dare to have a re-release of 51 cuts, T.P. Chandrasekharan? Does the Chief Minister of Kerala have the guts to have... What is wrong? What is wrong? What is wrong with the language?
दूंगा, दूंगा बाद में दूंगा, I will let him complete.
Sir, sir, they should have the guts to let these two films be screened again. Permitted to be screened. Then they can start yelling for Empuraan. And one more matter of fact, which is the only truth.